இங்கே பாருங்க உறவுகளே, இந்த என்னென்னா உங்களுக்கு என்ன சொல்லுங்க, பொட் வேண்டோன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. பொட் நான் உங்களுக்கு முதலும் காட்டினேன். கொஞ்சம் உயரமாக இதை மடிச்சிட்டு மடிச்சிட்டு இது வேறுங்க இப்படி கத்திரிக்கோளால் வெட்டுங்க. கையை வெட்டு கையை வெட்டிடாமல் மெல்லமாக ரெண்டாக வெட்டி போட்டு பேருந்து தனியாக தனியாக உண்டா எடுத்து ரெண்டாக தனியாக வைக்கல, தனியாக எடுத்து வைக்க நல்லா வெட்டுப்படும். இங்கே பாருங்க, இப்படியே இந்த பிடியை விடுங்க. உங்களுக்கு முதல் காட்டினா புதுசாக வந்து பேசு கணக்கு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க உங்களுக்காக. அப்போ இப்படியே இந்த பிடியை விடுங்க. கொஞ்சம் கஷ்டம், நல்ல நல்ல கத்திரிக்கோள் என்றால் அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஏன்னாண்டா இது வீட்டுக்கு வைக்கிறபடியாக வீட்டுக்கு வைக்கிறபடியாக கொஞ்சம் வடிவாக இது இதுக்கு வைக்கணும். நீங்கள் பொட் வேண்டோன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது முளைக்க போடுறதுக்கு, இது வந்து மண் அள்ளுறதுக்கு. இஞ்சி பாருங்க, தேனங்களுக்கு எல்லாம் பொருட்கள் இது காணும். இஞ்சி பாருங்க, இதுக்கு மண் போட்டுட்டு அந்த பிடியால் அள்ளி இஞ்சி பாருங்க, பிடி பிடி. அப்போ இதை நீங்கள் இப்போ பாருங்க, நான் என்னென்னா இந்த புடோல் போட போகிறேன். இஞ்சி இஞ்சி பாருங்க புடோல். இப்போ இதுக்குள்ள பரவி பரவி போடுங்க. இரண்டா வெள்ளனை போடணும் புடோல். வெள்ளனை போடாட்டா இந்த டைம் காணாது லண்டனில். நான் கை வைக்காதபடியாக அப்படியே குலுக்கி போடுறோம். அப்போ நல்ல ஆழத்துக்கு போயிட்டு ஆழத்துக்கு போயிட்டு கை வைக்காதபடியாக இப்போ க்ளவுஸ் போடல. இதுக்கு பேருந்து இங்கே பாருங்க, நீங்கள் எப்போ முளைச்சது எப்போ போட்டோணும். இது வந்து மாக்கர் மாக்கரால் இன்றைக்கு பன்னெண்டு என்ன பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு. அப்போ உங்களுக்கு பார்க்கலாம் எப்போ இது முளைச்சதுண்டு. அப்போ இப்போ முளைச்சதுன்னு உங்களுக்கு பார்க்கலாம். மற்றது இதில் நீங்கள் புடோல் எழுதி விட்டீங்கன்னாலும் சரி. அப்போ இப்படி இதுகளில் நீங்கள் பாவிச்சு என்னென்னா லண்டனில் வந்து இந்த எங்களோட இலங்கை மரக்கறிகள் எல்லாம் இந்த கெதியாக வராது, கெதியாக வராது. அப்போ நீங்கள் அதுக்காக வேண்டி வெள்ளெண்ணவே முளைக்கணும். அப்போ வெள்ளெண்ணெயை போட்டால் சில நேரம் சக்ஸஸ் ஆகும். அதுக்காக வேண்டி நீங்களும் போட்டு பாருங்க வெளிநாடுகளில். Okay, bye.